எந்த ஒரு அரசாங்கத்திலையும் வித்து படக்கூடிய விலைக்கு வாங்கக்கூடிய மந்திரிகள் லிஸ்டில் முஸ்லிம் மந்திரிகள் அல்ஹம்துலில்லா நம்பர் 1. அது கட்சி தலைவர்களா இருக்கலாம், எந்த கட்சி சார்ந்தவங்களா இருக்கலாம், மந்திரிமார்களும் இருக்கலாம். ஒரு கட்சியால வந்து மற்ற கட்சியில அவங்க போயிட்டு பேரை வாங்கிட்டு காசை வாங்கிட்டு கையை தூக்கின ஆட்களும் இருக்கலாம். இது நான் ஏன் சொல்றேன்னா, இது ரொம்ப கேவலமான நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். எப்பயாச்சும் கேட்டிருக்கிறீங்களா? அந்த டிஎன்ஏ மந்திரிமார்களை விலைக்கு வாங்கினதோ, அந்த ஏரியாவுக்கு காசு கொடுத்ததோ, இல்லாட்டி போனால் மற்ற ஏரியாவுக்களில் இருந்த ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. 2-3 மந்திரிமார்கள் வந்து 2020 டிஎன்ஏல கேட்டுட்டு மறுக்கா 20க்கு கையை தூக்கிட்டு இந்த பக்கம் வந்த தமிழ் மந்திரிமார்களும் இருக்காங்க. ஆனால் சரித்திரம் என்ன காட்டுதுன்னு சொன்னால், எங்கடா ஆட்கள் களிமா சொன்ன மக்கள், அதில் ஹிஸ்ட்ரி என்ன சொன்னால் இதை கொஞ்சம் கேளுங்க.
දීලා තියෙනවා මිලියන 100ක්. ෆයිසල් කාසිම් මැතිතුමාට මිලියන 100යි, හාරිස් මැතිතුමාට මිලියන 100යි, ඉෂාක් රහ්මාන් මැතිතුමාට මිලියන 100යි, ඊළඟට රිෂාඩ් බදුද්දීන් මැතිතුමාට මිලියන 84යි, සෙයිද් අලි සහීර් මෞලානා මැතිතුමාට මිලියන 100යි. මේ වගේ ඉතින් දැන් මේ මෙහෙම සලකන්නේ ඇයි දන්නේ නැහැ නේද?
இது விலங்குதான் எதுக்குன்னு சொல்லி.
ඈ? නෑ, විපක්ෂ මන්ත්‍රීවරුන්ට ගරු කතානායකතුමා
இதெல்லாம் இருக்கிற Haris MP, Rishad Bathiudeen MP, Ishaq Rahman MP, இப்போ கிட்டத்தில் பார்லிமெண்ட் போன அலி சஹீர் மௌலானா அவர்கள், அவங்களுக்கு எல்லாம் ஃபைசால் காசிம் அவர்கள் 10-10 கோடி ரூபா, கோடி இல்லை கோடி, 10C படத்துள்ள பார்ப்பீங்க தானே, ஒரு 50C 25C அப்படின்னு. இது குறவா எடுத்து இருக்கிறது வந்து 8.8.4C Rishad Bathiudeen. ஆனால் அங்கே ஏரியா மக்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட், 10 கோடி ரூபாய்க்கு வேலை நடக்குதா? இப்போ உங்களுக்காக தானே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி கொடுத்திருக்கு அவங்களோட மந்திரிமார்களுக்கு, அதுவும் செலக்டட் எதிர்கட்சி மந்திரிமார்கள், எல்லாருக்கும் கொடுத்து இல்லை. ஏன்னா அவருக்கு ஜால்ரா போடுற, இல்லாட்டி அவருக்கு பந்தம் பிடிக்கிற, இல்லாட்டி அவரை அவரை கையில தொங்குற மிதிக்கொட்டை, வேற ஒன்றும் இல்லை. அப்படி ஆட்களுக்கு தான் தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கார். ஸோ இதுல உங்களுக்கு விளங்கியிருக்கும், ஜனாசா எரிப்பு டைம்ல 20க்கு கையை தூக்கினது அப்ப கட்சி தலைவருடைய அனுமதியினால 2 கட்சியுடைய ஆட்களும் 7 ஜனாசாக்கள் என்று அந்த டைம்ல ஃபேமஸ் ஆவின. இப்போ இதில் 3 பேர் இருக்கிறாங்க, Haris MP, Ishaq Rahman MP, Faizal Cassim MP. Ali Zahir Maulana அந்த டைம்ல பார்லிமெண்ட்ல இருக்கல்ல. அப்ப இவங்க சொல்லித்தான், தலைவர்கள் சொல்லித்தான், ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் ரிஷாட் பதுதீன் அவர்களும் சொல்லித்தான் நாங்க கையை தூக்கி அந்த பக்கம் போனோம் என்று சொல்லி மீடியா கான்ஃபரன்ஸ்ல வந்து இந்த 7 பேருன்னு சொன்னாங்க. இப்போ ஒருத்தர் கவர்னர், ஆளுநர் ஹாஃபிஸ் நசீர், சரிதானே? இப்போ இந்த 10 கோடி ரூபா வந்திருக்கு வேலை செய்யறதுக்குன்னா ரோட் போட கொடுக்கவானம், அது ரோட்டை போட்டு உங்களையும் சேர்த்தே போட்டுருவாங்க. அது ரொம்ப லேசான விஷயம். கிட்டல்ல கண்ணன் 5th lane, Ranil விக்ரமசிங்கோட வீடு இருக்கு, அரகலையில எல்லாம் எரிச்சாங்களே அந்த ஏரியால காப்பட் போட்டு இருந்த ரோடுக்கு மேல மறுக்கா சுராண்டி பராண்டி காப்பட் போடுறாங்க. தேவையாது, மக்களுடைய காசு தானே. ஒரு இன்ஸ்டிடியூட் கட்டுங்க, ஒரு ஸ்கூல் கட்டுங்க, ஒரு ஸ்கூல்ல டாய்லெட் கட்டுங்க, கழிவறை, கழிவறை தானே, வாஷ்ரூம்ஸ்.
முஸ்லீம் ஸ்கூல்கள்ல இஸ்லாமிய பாதி கிளென்லினஸ் அது இருக்குதா எங்கள்கிட்ட? பரிசுத்தமா இருக்கணும், அது இருக்குதா எங்கள்கிட்ட? முஸ்லீம் ஸ்கூல்களில் போயிட்டு பாருங்க, டாய்லெட்டுடைய கண்டிஷன், லெபரட்டரிஸ் இல்லை. இல்முக்கு ஏக்கரா ஃபர்ஸ்ட் வஹி அல்லா தாலா அனுப்பினது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு என்ன ஃபர்ஸ்ட் வேர்ட்? ரீட், படிங்க, வாசிங்க, ஏக்கரா. அந்த அடிப்படைக்கு போறது இல்ல. எவன் எனக்கு விலை கொடுக்குறானோ நான் வித்துப்பட ரெடி. புரியுதா? இதெல்லாம் பெருநாளுக்கு அடுத்த நாள் சொல்ல வைக்கிறீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்காயா இதெல்லாம்? தக்பீர் சொல்லி பரல் தொழுகை சொல்லி தக்பீர் சொல்லிட்டு என்ன ஐயா இதெல்லாம் நிலைமையா? இப்படி வித்து பண்றீங்களா? தயாசிரி ஜெயசேகர சொல்றார், எல்லாருக்கும் கொடுத்து இல்ல. இப்ப உங்களுக்கு விளங்குது தானே? லேசா டீல் பேசக்கூடிய மந்திரிமார்கள். உங்களுக்கு சிஸ்டம் சேஞ்ச் தேவைன்னா இந்த 225 பேர்ல இருந்து கிட்டத்தட்ட 165 பேராவது போனா தான் ஒரு சேஞ்ச் ஆகும். ஜனாதிபதி தேர்தல் வந்தா எனக்கு பிரச்சனை இல்லை, எந்த தேர்தல் வந்தாலும். என்ன வாப்பட உம்மட காசால நாங்க செய்யறது இல்லையே, அது மக்களுடைய காசால தான் செய்யறாங்க. இப்ப இதுகளுக்கு இவங்களுக்கு காசு பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை வரும். ஆனா மந்திரிமார்கள் வரப்பிரசாதம், வெளிநாட்டு பயணிகள் எல்லாம் மற்ற விஷயங்கள், அவங்களுக்கு 10 செக்ரட்டரி, 3 செக்ரட்டரி, 4 செக்ரட்டரி, அவங்களுக்கு இது எல்லாம் வந்து அது இதெல்லாம் கொடுக்கறதுக்கு அப்போ ஒருத்தனும் பேச மாட்டாங்க. மாற்றம் கொண்டாடணும்னா அங்கிருந்து கொண்டாங்க. ஸோ இதுகள் எல்லாம் நாங்க சொல்லணும். சஜித் பிரேமதாச ஸ்ட்ராங் பத்தாதுன்னு சொல்றாங்க. அனுரகுமார ஏதோ ஒரு அலை ஒன்று வருது, ஆனா அந்த அலை கிழங்கா போயிருமோ, அலை அலையா போயிருமோ, அந்த வேவ் தமிழால அலை அலை பொட்டேட்டோவா போயிருமோ தெரியாது. ஸோ அப்படி ஒரு நிலைமை இருக்கு. இப்ப வியத்மகேல மொட்டுக்காரங்க சரியில்லை, மொட்டுக்காரங்க சரியில்லை. யார் ரிஷாத் பதுர்தீனும் ரவுப் ஹக்கீமும் மனுஷனாவியதே மொட்டுல மஹிந்த ராஜபக்சேவோட தாயா. ஆனா ஷிராஸ் யூனுஸ் அங்கிருந்து வெளியே வந்தான், ஒரு நாள் ஒண்ணும் எடுக்கல. அப்ப நான் நல்ல மனுஷன் இல்லையா? வா. ஆனா ரிஷாடாஜி அவுளியாக்கள், நான் சும்மா சொல்றேன். அப்ப ராஜபக்ச நல்ல அந்த LTT வார் 2009 முடிச்சு அந்த கேம்ப்ல வந்து நின்றாங்க. அந்த டைம்ல நடக்காத பிசினஸ்களா இவர் செஞ்சதுன்னு சொல்றது இல்லை. அப்படி ஒரு நடந்து ஒரு கூட்டம் ஒன்று இருந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும் சரித்திரம். வீடு கட்டின விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. அது ஒரு ஊடகங்கள்ல போய் பேசினான்னு வெட்டிட்டாங்க. 9 6 8 நிமிஷமா 9 நிமிஷம் இந்த இன்டர்வியூல டீட்டெயில்ஸ் எல்லாம் வெட்டிட்டாங்க. இப்படி கேவலமான ஊடகங்கள் வச்சிருக்கிறாங்க முஸ்லீம் ஆட்கள். தேவையா இதெல்லாம்? போய் எங்கேயாச்சும் ரோட்ல அந்த சொல்லுவாங்களே சிங்கள மக்கள், போகா கீழே போய் நின்று விலை பேசிட்டு வியாபாரம் பண்ணுங்க, அதை விட நல்லையா. எங்களோட கூப்பிட்டீங்கன்னா இன்டர்வியூக்கு நாங்க சொல்ற எல்லாம் பேச போடணும். இதுதான் எங்கட சமுதாயத்துக்கே சீரழிஞ்ச ஒரு தருத்திரியம், ஒரு பதுவா ஒன்று எங்களுக்கு.
இதெல்லாம் நீங்கள்லாம் நாங்கள் நேர்மையான ஊடகங்கள், நாங்கள் அன்பா பழகுற ஊடகங்கள், நாங்கள் இந்த பழக பேர் தாயா காசுக்காக அன்பு. உங்களுக்கு அன்பெல்லாம் காசு, dollar, rupees, INR, Singapore dollar, dinar, dirham, வேற என்ன தேவை உங்களுக்கு? கோயிக்குவான சொல்றதுன்னு சொல்லி இது சொல்றதுன்னு இதெல்லாம் கசப்பான உண்மைகள். உங்களுக்கு இது புரியலாட்டி நீங்கள் எல்லாம் போய் புல்லு சாப்பிடுங்க, புல்லு தின்னுங்க, புல்லு தின்னுங்க. உங்களுக்கு இது தாயா தலையெழுத்து உங்களுக்கு. சோர்ஸா எங்களுக்கு என்ன போதிய உங்களோட போவாது. நீங்களாம் வாழ்ந்து முடிச்சிட்டீங்க. உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் போயிருமியா, உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் போயிடும். அதுக்கு பிறகு சொல்ல வானமா இங்க கஷ்டமா இருக்கு. நீங்களும் தான் ரீசன் இதுக்கு. கபர்ல போய் நல்ல காரியம் செஞ்சா நல்லது வருமா, கெட்ட காரியங்கள் செஞ்சு போனா அதுவும் கெட்டதுக்கு வரும் தானியா. அந்த டைம்ல பருப்பு இருக்கு, அந்த டைம்ல யாருக்கும் கேட்க இயலாது, யாருக்கும் சொல்ல விளங்காது, கேட்காது. ஸோ இதுகள் தான் யா சொல்றேன் நான். அப்ப அந்த டைம்ல போன ஆட்கள் நல்ல. இப்ப சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருக்கிற நாளுக்கு கொடையவா மற்றவங்க எல்லாம் இருக்கிறது எல்லாமே மொட்டுக்காரங்க தானே, வியத்மகையில இருந்தவங்க. அதை மாதிரி ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறதே மொட்டுக்காரங்க தானே. அப்ப எங்கேயா போச்சு உங்களோட பாலிசி, டிசிப்ளின்? அரசியல்ல சுயநிலவம் தேவையில்ல, சந்தர்ப்பம் நல்ல சந்தர்ப்பம் இருக்கணும், பெனிஃபிட்டான தானுக்கு பெனிஃபிட்டான இல்லை சமூகத்துக்கும் நாங்கள் செய்ய போகிற. இப்போ ரோட்டில் முரலில் அன்னைக்கு கண்ணன் ஒரு இடத்துல காப்பட் போடுறாங்க, அந்த காப்பட்டே தேவையில்லை, நல்லா காப்பட் போட்டு இருந்த ரோட் மரதான ரோட்ல புரல ஜங்ஷன்ல இருந்து இதுல தான் காசு இருக்கு. இப்போ உங்களோட ஏரியாவில் இந்த 10 10 கோடி ரூபா கொடுத்து காப்பட் போடுறோம், எங்கேயாச்சும் கொண்டாந்து தண்ணி டேங்கி கட்டுறோம், மக்களுக்கு ஸ்கூலுக்கு ஏதாவது செய்வீங்களா? ஆனால் சரியாக கணக்கு காட்டணுமா அவங்க கொழும்பு ஸ்கூல்ல? எங்கிற கொழும்புல இருந்து ஒரு முஸ்லீம் மந்திரி வந்தாலும் இந்த மாதிரி பேச்சுகள் யாரும் பேசுறது இல்லை. ஒருத்தர் வந்திருக்க ஒரு ஊடகங்களும் பெரிய கம்பெனி மூலியமா வந்திருக்கிறவர், மற்றவரை ஏதோ ஒரு முஸ்லீம் பேர் சொல்லி போட்டீங்க, அவர் வந்துட்டார் வெளியே. அதெல்லாம் நான் இதுக்கு மொத்தம் சொல்லியிருக்கிறேன். விளங்காத இதே இனவாதம், மதவாதம், கட்சிவாதம், நேர்மைக்கு இடமே இல்லையா, உண்மைக்கு இடமே இல்லையா, புது ஆட்களுக்கு சந்தர்ப்பமே இல்லையா? எப்பயா திருந்துவீங்க? கட்சிவாதத்தை விடுங்க. கட்சியெல்லாம் செத்து போன கட்சிகள், இத்து போன கட்சிகள் தான் இப்ப இருக்கு. உங்களுக்கு இது சொல்லி புரிய வைக்கிறது எப்படின்னு சொல்லி தெரியாது எனக்கு. இனி இதுகளை பார்த்தா ரொம்ப கவலையா இருக்கு. அல்லாஹ் தாலா எங்களை நேர்மையா வைக்கணுமே. பெரும்பான்மை இஸ்லாம் இல்லாத சகோதரர்களுக்கு இது அவங்க அவங்களோட விஷயங்கள். ஆனால் எங்களோட ஆட்கள பேர் அடிப்படுது ரொம்ப ஈஸியா. අර දෙන්නද ඒගොල්ලන්ව ගන්න පුළුවන් ගානට கேட்டிருக்கேன், இதுக்கு முதல் சொல்லியிருக்கேன் கட்சிகளுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். இனி இப்படியெல்லாம் இருக்கு. ரவுஃப் ஹக்கீம் சொல்றாரு, எங்களுக்கு தெரியாம எங்களோட ஆட்களுக்கு காசு கொடுக்குறாங்க, உங்களோட ஆட்கள் உங்களுக்கு வைக்க தெரியாட்டி நாங்க என்ன செய்யப்பா, நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும்.
எல்லா ஹிஸ்ட்ரி இருக்குது. அது சுட்டி கொஞ்சம் இப்போ நாங்கள் ஏதாச்சும் சமூகோடைய சொத்தை அபகரிக்கிற இடங்களை பண்ணால் பேசினா அந்த ஃபேக் ப்ரொஃபைலால் வந்து நான் இவன் ராஜபக்சேவோட இருந்தால் ஆமாம் இருந்தேயா இருந்தேன். ஆனால் உங்களோட தலைவர்கள் மாதிரி தன்மானத்தை விற்று சமுதாயத்தை ஈடு வச்சுட்டு காசு களவுல உழைக்கல, ஒரு நாள் ஒரு சதம் எடுத்தில்ல. அந்த பெருமை அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. பெருமைப்படக்கூடியவன் அல்லாஹ் தான், அல்லாஹ் போதுமானவன். பட் அந்த பேச்சுக்கு வார்த்தைக்கு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அவங்க எல்லாம் அவுலியாக்கள், நாங்கள் உண்மையை பேசினா நாங்கள் கெட்ட மனுஷன். இது தான் பதுவா எங்களோட சமூகத்துக்கு. இது தான் அல்லாஹ் காப்பாற்றணும். வளவஹெங் மீன் தலை ஆமதுரோட பேர் நான் நினைக்கிறேன், வளவஹெங்குன்னு தம்மரத்ன யாரோ தான், மன்னிக்கணும் பேர் சரியா வரலாற்றி. அவருக்கு அந்த மீன் தலைன்றது பௌத்த ஆகம இலங்கையில வந்தது, மைந்தாகம அங்கால வந்தது. அப்படி வந்து பௌத்த தர்மம் இந்த மதம் இலங்கையில வந்தது மீன் தலையால. தேவானம்பிய திஸ்ஸ ஹண்டிங் போகும்போது அது வரலாறு வேறையா இருக்கு. அங்கேயே அரசாங்கம் இப்போ காசு கொடுக்குது, ஆனால் தானே அவர் செஞ்சுட்டு காசு வாங்கிட்டு செய்கிறாங்க. ஆனால் பௌத்த நாட்டில் பௌத்த மக்கள் கூடியா இருக்கிற நாட்டில், எல்லாருக்கும் பொதுவான நாடு தான் இலங்கையில், பௌத்த மக்கள் கூடியா இருக்கிறனால அது ஒரு புத்திஸ்ட் கண்ட்ரின்னு சொல்லப்படுது. கான்ஸ்டிடியூஷனலி எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்குது. பௌத்த மதத்தை காப்பாற்றணும் என்று அந்த கிளாஸில் இருக்குது. அது வேறு விஷயம், அதுக்கு முக்கிய ஸ்தானம் கொடுக்கணும் இல்லை, அவ்வளோதான் அதில் இருக்குது. ஸோ இதுகளெல்லாம் நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, நான் எதிர்ப்பாக கதைக்கிறதோ இல்லையோ உங்களுக்கு தெளிவுக்கு தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் பிச்சை கேட்டாவது மக்கள் கிட்ட ஆதாரம் கேட்டாவது நான் போயிட்டு இதை செய்வேன்னு சொல்லி. ஆனால் அரசாங்கத்தில் இருக்கிற பௌத்த அமைச்சர் அந்த அமாத்தியான்சே இருக்கிற விதுர விக்ரமநாயக் அவங்க இன்னொரு இடம் ஒன்று பார்த்துருக்குறாங்க இந்த ஈவெண்ட்டை செய்யறதுக்கு. ஸோ அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை. நாங்கள் காபத்துல்லா எங்களை ஒன்று தான், எல்லாம் எது நடந்தாலும் காபத்துல்லா ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிற ஆட்கள் எங்கட நேர்மை எங்கேயா போகுது, நேர்மை எங்கேயா போகுது? எல்லாம் வித்துட்டீங்களா, இது வச்சிட்டீங்களா? உங்களுக்கு சொல்லி அடி வாங்கியும் திருந்தாத ஒரு சமூகம், அடி வாங்கி படிப்பினை எடுக்காத ஒரு சமூகம். அதுக்கு பிறவாவது பலஸ்தீனுக்கு போய் மறுக்கா கோடிக்கணக்கு கொடுங்க. ஆனால் இந்த டைம் இல்லை. 70 வருஷமா நடக்குது. நீங்க போட்ட காசுலையா இவ்வளோ காலமா வாழ்ந்தாங்க? அரபு நாடுகள் இருக்கு, பார்த்து கொள்வாங்க அங்க. எஸ், நான் அது பேச வானம்னு சொல்லல, இந்த இது குடிக்க வானம், இது யவுதி கம்பெனி, அது கம்பெனி, இது கம்பெனின்னு சொல்லி பல பிராண்டட் அது பேர்லாம் சொல்றது இல்லை. அதெல்லாம் சொல்லி வாட்ஸ்அப்ல தான் மெசேஜ் அனுப்புறது. வாட்ஸ்அப் யாருடையா? ஃபேஸ்புக் யாருடையா? யௌதிகளுடைய சம்பந்தம் இல்லையா அதுல? எங்கேயா போறீங்க, எங்கேயா போறீங்க நீங்கள் எல்லாம்? சலாவுதீன் அய்யூபிட திறமை இந்த தன்மை இருக்குதா? ஹசரத் உமருடைய தன்மை இருக்கா எங்களுக்கு? இல்லையே. கோழைகளா? தீபு சுல்தான் கிட்டத்துல, அர்துருல் காசி சல்தனத்தை உஸ்மானியா செஞ்சவங்க எங்கேயா எல்லாம்? நல்ல எதிர்காலம் பிள்ளைகளுக்கு வருமா? நல்லா காப்பாற்றணும். Minutes with Shiraz சேனல்ல இதுகள் தான் இப்போ போட வேண்டியது. போடுறதுக்கு ஓப்பன் பண்ணது இன்னொரு விஷயத்துக்கு டெய்லி நியூஸஸ் அப்டேட் ஒன்று சின்னதாக போடுவேன். பட் இதே மாதிரி விஷயங்கள் பேசும்போது May Almighty Allah protect us all and bless us all. May Almighty Allah make our country out of the bankruptcy, இந்த பங்குலத் பாவிலிருந்து நாங்கள் வெளியே வரணும்னு சொல்லி பிரார்த்தித்து நான் விடைபெறுகிறேன். நான் ஷிராஸ் யூனுஸ், உங்களின் ஒருவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.